வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ச்சியாக அஞ்சாவது நாளாக தங்கத்தோட விலையோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் வந்து கடுமையாக சரிஞ்சிருக்குங்க. இந்த சரிவோட வேகமும் தாக்கமும் வந்து ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுட்டே இருக்கு. அதே போல் இன்னையோட கோல்டு ப்ரெடிக்ஷன், தங்கத்தோட விலை ஏற்றமாக சரிவாங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. கோல்டு ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோ முடிவில் பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நம்மளுக்கு நூற்றி ரெண்டு ரூபாய் வந்தது. கடந்த நான்கு நாட்கள் என்ன இருக்குன்னா வந்து நம்மளுக்கு ஒரு ரூபாய் விலை குறைஞ்சு நூற்றி ஒரு ரூபாவாக இருக்குது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினாறாம் தேதி எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு எட்நூற்றி எட்டு ரூபாவாக காணப்படுது. கடந்த ஐந்து நாட்கள் என்ன இருக்குன்னா வந்து வெள்ளியோட விலை நம்மளுக்கு ஒரு கிலோவிற்கு ஆயிரம் ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ரேஞ்ச் போனால் ஒரு லட்சத்து மூன்றாயிரத்து வந்து சரிவுன்னு பார்க்குறப்ப தொண்ணூற்றி நான்காயிரம் வரைக்கும் இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இருபத்தி நான்கு தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தைந்தா இருந்தது. ஐம்பத்தி நாலு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்து அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்றா இருக்கு. நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதா இருந்தது. நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டா இருக்கு. கடந்த நான்கு நாட்களில் எட்டு கிராமுக்கு நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் சரிஞ்சிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. இதே வேளையில் வந்து அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாயிரத்தி நூறா இருந்தது. ஐம்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி ஐம்பதா இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறா இருந்தது. நானூறு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூறு ரூபாவாக காணப்படுது. எட்டு கிராமுக்கு நானூறு ரூபாய் சரிவில் காணப்படுற இது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்போ நூறு கிராமுக்கு ஐயாயிரம் ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அதே நேரத்தில் வந்து நம்ம கோல்டு ப்ரிடிக்ஷன் பார்க்கலாம். கோல்டு ப்ரிடிக்ஷன் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு தங்கத்தோட விலை வந்து மதிய நிலவரத்தில் அதிரடியாக உயர்வை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நான்கு ஐந்து நாட்களாக தங்கத்தோட விலையோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் அதிரடியாக சரிஞ்ச காரணத்தால் மக்களும் வந்து தங்கம் வாங்க ஆர்வம் காட்டுறாங்க. அதே போல் முதலீட்டாளர்களும் ஆர்வம் காட்டிய காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இன்று மதிய நிலவரப்படி அதிரடியான உயர்வை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் இதை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக தொடர் சரிவில் காணப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட உலக சந்தையில் தங்கத்தின் விலை மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்பட்ட பதட்டமான சூழ்நிலையின் காரணமாக அதிரடியாக உயர்ந்து ரெண்டாயிரத்து அறுநூத்தி அறுபது டாலராக மீண்டும் உயர்ந்து காணப்படுகிறது. இதனால் தங்கம் மட்டும் இல்லாமல் தங்கத்தின் விலையோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் தொடர் சரிவில் காணப்பட்டது. இன்று மதிய நிலவரப்படி அதிரடியான உயர்வை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. அதேபோல் இந்த வாய்ப்புகளையும் சூழலும் நமக்கு தற்காலிகமானதாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் உயர்ந்து கொண்டு வருகிறது. அதே வேளையில் இந்திய பங்குச் சந்தையும் அமெரிக்க பங்குச் சந்தையும் சரிவிலிருந்து மீண்டு விட்டது. இதனால் இதுகளை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்த வாரத்தில் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் ஏற்றத்தை விட சரிவின் வேகமும் தாக்கமும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது.